இந்த வீடியோவில் நாங்கள் 2015ஆம் ஆண்டு இ ஃபீல்டு எஸ்ஏ கொஷின்ஸை செய்ய போகிறோம். எட்டாவது கேள்வி ஏ பார்ட்டில் ஆர்ஐ ஏஐ உடைய ஒரு நீண்ட மெல்லிய கடத்தும் நேர் உருளை கம்பி ஏ ஆனது அலகு நீளத்திற்கு ப்ளஸ் லம்டா என்னும் ஓர் ஏற்றத்தை உடையது. ஆக அலகு நீளத்துக்கான ஏற்றம் தரப்பட்டிருக்குது. கம்பியை நீளம் குறித்து ஓர் அழுத்தத்துடன் தொடுப்பதன் மூலம் இதனை செயல்முறையாக செய்யலாம். இங்கு தரப்பட்ட தரவுகளில் நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் வந்துட்டு நீண்ட கம்பிங்கிறது, அதில் அலகு நீளத்துக்கான லம்டா தரப்பட்டிருக்குது. முதலாவது கேள்வி, கம்பியில் தரப்பட்டுள்ள ஏற்றம் எங்கே பௌதிக முறையாக தங்கியுள்ளது? இதில் கடத்தும் நேர்கம்பிங்கிறதால கடத்தும் கம்பிகள் எப்பயும் வந்துட்டு கடத்தும் கோளமாக இருக்கட்டும், கடத்தும் எந்த ஒரு ஊடகமாகவும் இருக்கட்டும், அது தன்னை மேற்பரப்பில் தான் என்ன செய்யும், ஏற்றத்தை கொண்டிருக்கும். அந்த மேற்பரப்பில்ங்கிற ஆன்சர் குறிப்பிடப்பட்டிருக்கணும், இது முக்கியம். அடுத்து ரெண்டாவது, கம்பியை சுற்றி ஒரு உகந்த கௌசப்பரப்பை கருதுவதன் மூலம் கம்பியின் அச்சிலிருந்து ஒரு தூரம் ஆர் இல் மின்புலச்செறிவு ஈயின் பருமன் பின்னால் தரப்படுகின்றன காட்டுக. இப்போ நாங்கள் கம்பியை நான் ஒரு 3D ஷேப்பில் இப்படி கீறுறேன். ஆனால் இப்படி இந்த கம்பி இப்படி முடிஞ்சிராது, இது தொடர்ந்து அப்படி போயிட்டே இருக்கும். எல் நீளமான கம்பியை மாத்திரம் எடுக்கேன். இப்போ மேற்பரப்புலான என்ன செய்யும், இந்த ஏற்றங்கள் காணப்படும். இதில் இந்த மேற்பரப்புகள்ல காணப்படும். அதாவது இந்த உருளட இந்த மேற்பரப்பு வருமா, இந்த மேற்பரப்பு வராது. ஏன் நான் அதை வெட்டி அந்த கற்பனையில் வெட்டி பார்க்கணும். ஆனால் அப்படி ஒரு மேற்பரப்பில் ப்ளஸ் ஏற்றங்கள் காணப்படாது. ப்ளஸ் ஏற்றங்கள் இந்த உருளை வடிவான மேற்பரப்பின் வளைந்த மேற்பரப்பில் தான் காணப்படும். ஆர்ஆர்ஐயில் இருக்கிற, அதாவது இந்த மையத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் ஒன்று சொல்கிறாங்க ஆர், அது ஏயை விட பெரியது என்று தரப்பட்டிருக்குது. ஏங்கிறது இந்த கம்பியிட ஆர்ஐ. ஆக நான் இப்போ இதுக்கு ஈயை பார்க்கணும்னு சொன்னால் இந்த ஆர்ஐயுடைய ஒரு உருளை ஒன்றை கௌசப்பரப்பாக எடுக்க போகிறேன். இந்த கௌச மேற்பரப்பின் எந்த மேற்பரப்பினூடாக எல்லா மின்புல கோடுகளும் வெளியாகும் என்று சொன்னா இந்த வளைந்த மேற்பரப்பினூடாகத்தான் வெளியாக போகுது. வளைந்த மேற்பரப்பு இது எல் நீளமுண்டா ஆர் ஆர்ஐண்டா என்னென்று வரும், 2 π r எல்ங்கிற பரப்பளவுடைய இந்த பரப்பினூடாக மாத்திரம்தான் என்ன செய்யும், மின்புல கோடுகள் வெளியாகும். மாறாக இந்த வட்டப்பரப்பினூடாக மின்புல கோடுகள் வெளியேறாது. ஏன்? எங்களுக்கு தெரியும் இந்த வட்ட மேற்பரப்பு, இந்த வட்டப்பரப்புல எந்த ஒரு ஏற்றமும் காணப்படாது. இது ஒரு நீளமான கடத்தி கம்பிங்கிறதால. ஆக நாங்கள் இதைத்தான் நீங்கள் கௌச மேற்பரப்பாக எடுக்க போகிறோம். சரி, இப்போ நாங்கள் கௌசின் விதியை பாவிப்போம். கௌசின் விதிப்படி கௌசி மேற்பரப்பை வெட்டி அல்லது அதிலிருந்து ஊடறுத்து வெளியாகி செல்ற மொத்த மின்பாயமானது கௌச மேற்பரப்பில் காணப்படுற மொத்த ஏற்றத்தின் கீழ் எப்சைலானோருக்கு சமனாக இருக்கும். அது சமன் நாங்கள் இந்த பையை இ இன்டு ஏ ஆல குறிப்பிடலும், மின்புலச்செறிவு தர பரப்பு. ஆக இங்க மொத்தமாக காணப்படுற கியூவுக்கு எங்களுக்கு தந்திருக்காங்க அலகு நீளத்துக்கான ஏற்றம். அலகு நீளத்துக்கான ஏற்றம் லம்டான்னு சொன்னா எங்களுக்கு நாங்கள் எடுத்திருக்கிற இந்த கம்பிர நீளம் எல் நீளமுடைய கம்பி. ஆக லம்டா இன்டு எல் தான் மொத்த கியூவாக இருக்க போது கீழுக்கு எப்சைலா நோட் சமன் இ இன்டு இங்க ஏ வந்துட்டு என்ன, கௌச மேற்பரப்பு 2 π r L. எங்களுக்கு தெரியும் உருளையிட வலைபரப்புக்கான பரப்பு 2 π r L.
ஆக இதை நாங்கள் சுருக்கினோம்னா இ சமன் இந்த எல் எல் வெட்டுப்பட்டு போயிடும், லம்டாவின் கீழ் 2 pi r epsilon naught. அடுத்த வினா, கம்பியின் ஒரு குறுக்குவெட்டை வரைந்து அதை சுற்றி சம அழுத்த கோடுகளை வரைக. கம்பிட குறுக்குவெட்டுன்னா எப்படி வரும்? வட்ட வடிவத்தில் வரும். கம்பிட குறுக்குவெட்டு, அதாவது இந்த வடிவத்தை இப்படியே குறுக்கால வெட்ட செல்றாங்க. இப்போ இதை வெட்டி போட்டு பார்த்தோம்னா இதான் இந்த கம்பி, இதான் கம்பிட மையம், இதான் கம்பிட ஆரை ஏ. நாங்கள் கண்ட நாங்கள் எடுத்த கவுசி மேற்பரப்பு ஆர் தூரம். சரி, அது தேவையில்லை. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, இதிலிருந்து என்ன செய்யும்? செங்குத்தாக மின்புல கோடுகள் வெளியாகும். ஆக சம அழுத்த கோடுகள்னா என்ன? சம அழுத்த கோடுகள்ங்கிறது இந்த மையத்திலிருந்து சமனான தூரங்களில் காணப்படுற அழுத்தங்கள் எல்லாம் சமனாயிக்கும். அந்த அழுத்தங்கள் எல்லாத்தையும் இணைத்து வரையப்பட்ட கோடு தான் சம அழுத்த கோடு. ஆகவே இதில் சம அழுத்த கோடு எப்படி வரும்? இந்த வட்ட வடிவமாக வரும். 2 அல்லது 3 சம அழுத்த மேற்பரப்புகளை நாங்கள் வரைஞ்சி காட்டணும். இதுலேருந்து வெளியாகி செல்ற இந்த மின்புல கோடுகளுக்கு இந்த சம அழுத்த மேற்பரப்பு எப்படி இருக்கும்? செங்குத்தாக காணப்படும். அப்போ நாங்கள் இந்த மின்புல கோடுகளை வரைய தேவையில்ல, சம அழுத்த கோடுகளை மட்டும் வரைஞ்சா போதும். அடுத்தது ஏ சமன் 10 மைக்ரோமீட்டராகவும் லம்டா சமன் ஆகவும் இருப்பின் கம்பி பரப்பு மீது உள்ள மின்புலத்தின் செறிவின் பருமனை காணட்டும். இ சமன் லம்டாவின் கீழ் 2 pi epsilon naught into R. இதில் லம்டா வந்துட்டு என்ன? 8.1 தர 10 சய 8, அதன் கீழ் 2 தர பை வந்துட்டு 3 என்று எடுக்க சொல்கிறாங்க. இந்த கேள்விகளை இதுகளை இப்படியான விஷயங்களை கவனிச்சு கொள்ளுங்க. எப்சைலா நோட் வந்துட்டு என்ன? 9 தர 10 சய 12 தர. இங்கே எங்களுக்கு தாராங்க பாருங்க, கம்பியின் பரப்பு மீது. அப்போ நாங்கள் ஆர் தூரத்தில் பார்த்தோம் தானே, இங்கே ஆறுங்கிறது என்ன? ஆர் சமன் ஏ விளங்குதா? மேற்பரப்புங்கிறதால. அப்போ ஏ இங்கே ஏல வந்துட்டு நீளம் 10 மைக்ரோமீட்டராம், 10 சய 6. இதை நாங்கள் சுருக்கினோம்னா என்ன ஆன்சர் வரும்? 9 9 81. ஆகவே 0.9 என்று வரும். இது 9 சுருக்கினா ஒரு முறை, 3ஆல் சுருக்கினா இது ஒரு முறை, இது 0.3 என்று வரும். 10 சய 8 10 சய 12 வெட்டுப்பட்டு போக 10 சய 4 மிச்சம். 10 சய 4 10 சய 6 10 சய 10 10 சய 9 ஆகிடும். 0.3 இங்கில் 2 வரப்போதோ. ஆகவே 0.15 தர 10 9 வரும். இதை நாங்கள் 1.5 தர 10 8 நியூட்டன் கூலோ -1. அடுத்த வினா, இப்போது சம அழுத்த பரப்புகள் தாளின் தளத்திற்கு செவ்வனாகவும் தளமாகவும் இருக்கும் ஒரு சீரான மின்புலத்தை கொண்ட ஒரு பிரதேசத்திற்கு கிட்ட ஒரு இக்கம்பி ஏ கொண்டு வரப்படுகின்றது. ஆக இந்த குறிப்பிடுற அந்த கம்பியை கொண்டு வர பிரதேசம் எப்படியாம்? இப்போ உதாரணமாக இதான் எங்களோட எக்ஸாம் பேப்பர் என்று எடுத்தோம்டா. ஆக இந்த சம அழுத்த மேற்பரப்புகள் இந்த எக்ஸாம் பேப்பருக்கு உள்ளால வரணுமுண்டா அமையணும்னு சொன்னால் அப்போ இந்த மின்புல கோடுகள் எப்படி வெளியாகணும்? எக்ஸாம் பேப்பருக்கு அந்த சமாந்தரமாக இந்த பேப்பரை தளத்தின் வழியாக இந்த கோடுகள் அமையணும். இப்போ இந்த கம்பியை கொண்டு வர்றாங்க, தாளின் தளத்துக்கு செவ்வனாக இருக்காம். அப்போ கம்பி எப்படி வைக்கப்பட்டிருக்கு?
இப்போ தாழ்ற தளம் இப்படி அமண்டா, இதில் மின்புல கோடுகள் இப்படி போகுதாம்டா, இப்படி வைக்கப்பட்டிருக்குது. உருவில் காணப்படும் ABCDEF ஆகிய முறிந்த கோடுகளின் மூலம் மேற்குறித்த சம அழுத்த மேற்பரப்புகளின் குறுக்குவெட்டுகள் தாளின் தளத்தில் காணப்படும் விதம் வகை குறிக்கப்படுகின்றது. இம்முறிந்த கோடுகளின் மூலம் மின்புலத்தை ஒத்த சம அழுத்த கோடுகள் வகை குறிக்கப்படும் அதேவேளை இச்சம அழுத்த கோடுகளின் வோல்ட் அளவுகளும் உருவில் காட்டப்பட்டுள்ளன. எவையேனும் இரு சம அழுத்த கோடுகளுக்கிடையே உள்ள தூரம் 2 மில்லிமீட்டர் ஆகும். இவ்வொழுங்கமைப்பில் கம்பி ஏ ஆனது நிலம் குறித்து ஒரு நேர் அழுத்தத்துடன் தொடுக்கப்பட்டிருக்கும் அதேவேளை அது அனோட்டாக கருதப்படலாம். முதலாவது கேள்வி, அனோட்டையும் சம அழுத்த கோடுகளையும் விடைத்தாளில் பிரதி செய்து குற்றுக்களின் மூலம் அழுத்த கோடு இ மீது குறிக்கப்பட்டுள்ள இடங்களிலிருந்து கம்பி ஏ வரைக்கும் மின்புல கோடுகளை வரைக. அப்போ இலிருந்து ஏ வரைக்கும் மின்புல கோடுகளை வரைய சொல்றாங்க. எங்களுக்கு பாருங்க, இந்த சம அழுத்த மேற்பரப்புகளால் எப்படி போகும்? இந்த புள்ளி வழியாக ஒவ்வொரு கோடுகளும் சமாந்தரமாக வெளியாகும். சம அழுத்த மேற்பரப்புகளுக்கு செங்குத்தாக மின்புல கோடுகள் வெளியாகும். இப்போ இந்த மின்புல கோடுகளை வரைஞ்சிட்டோம். இதோட திசை எப்படி வரும்? உயர் அழுத்தத்திலிருந்து தாழ் அழுத்தத்தை நோக்கி தான் மின்புல கோடுகள் காணப்படும். அதாவது இங்கால பிளஸ் we, இங்கால மைனஸ் we. உயர் அழுத்தம் எங்கால இருக்கு? இந்த -2 கிலோ வோல்டேஜா -1.2 உயர்ந்த அழுத்தம். இதில் -0.2ங்கிறது உயர்ந்த அழுத்தம், இது தாழ்ந்த அழுத்தம். ஆகவே மின்புல கோடுகள் வெளியாகும் பாதை வந்துட்டு இவ்வாறு அமையும். இதே போல ஏ பார்ப்போம். ஏயிலிருந்து என்ன செய்யும்? செங்குத்தாக மின்புல கோடுகள் வெளியாகும். இந்த வெளியாகிற மின்புல கோடுகள் ஏ பிளஸ் ஏற்றம்ங்கிறதால ஏல காணப்படுறது ஏயிலிருந்து வெளியாகிற கோடுகளாக காணப்படும். ஏயிலிருந்து இந்த வெளியாகிற எல்லா கோடுகளும் இப்போ இதே திசையில தான் பிரதேசத்தில் காணப்படுற மின்புல கோடுகளும் அமையறதால இந்த ஏயிலிருந்து போகிற மின்புல கோடுகளும் அதுவும் சேர்ந்து ரெண்டுமே மருவி வெளியாகும். ஆகவே இது எங்களுக்கு தெரியும். உதாரணமாக ப்ளஸ் மைனஸுங்கிற ரெண்டு ஏற்றங்கள் ஒன்று ஒன்று வச்சா இப்போ ப்ளஸ்லேருந்து வெளியாகிறன்னு செய்யும் மைனஸை போய் அடையும். இப்போ ப்ளஸ்லேருந்து வெளியாகிட்டே இருக்கிறது இப்போ என்ன செய்ய போகுது? பாதையை மாற்றி மறையில் போய் முடிவடையும். இதே போல தான் இங்கேயும் நடக்க போகுது. இங்கே இந்த ப்ளஸ்லேருந்து வெளியாக இருந்த கோடு மின்புல கோடுகளுக்கு சமாந்தரமாக்கப்படும். ஆகவே இங்கே விரிந்து போகிற இந்த ஏ கோடுகள் சமாந்தரமாக்கப்படும் வண்ணம் இந்த கோடுகள் வளையும். இங்கே நாங்கள் மின்புல கோடுகளை வரைஞ்சோம்னா படத்தில் காட்டப்பட்டுள்ள வர அமைய போகுது. இங்கே முக்கியம் வந்துட்டு மின்புல கோடுகளை வரையணும். அடுத்த மின்புல கோடுகளோட திசைகளை சரியாக குறித்து காட்டணும். சரி, அடுத்தது பார்ப்போம். இரு சம அழுத்த கோடுகளுக்கிடையே மின்புலச் செறிவு இ நோட்டை கணிக்கட்டாம். இரு சம அழுத்த கோடுகளுக்கிடையே மின்புலச் செறிவு இ நோட்டை கணிக்குக. ஆக இ நோட் தெரியும், இரண்டு சம அழுத்தம்னா ரெண்டு அழுத்தங்களும் தெரியும், அழுத்த வேறுபாடு தெரியும். இதுக்கு பொருத்தமான சமன்பாடு அப்ப என்ன? இ நோட் சமன் delta V over D. Delta வின்னா வந்துட்டு என்ன? விஏயிலிருந்து விபியை கழிப்போம், உயர் அழுத்தத்திலிருந்து தாழ் அழுத்தத்தை. இது உயர் அழுத்தம் -0.2, அதுலேருந்து கழிக்க போகிறோம் மறை 0.4.
இது கிலோ வோல்டேஜ்ங்கிறதால நாங்கள் கிலோவை நார்மல் வோல்டேஜுக்கு மாற்றுறதுக்கு 10 3 பெருக்கும். அதன் கீழ் இடைப்பட்ட தூரம் 2 மில்லி மீட்டருங்கிறதால 2 தர 10 சய 3 மீட்டர் நியம அலகுகளுக்கு மாற்றணும் கட்டாயம். இப்போ இதை சுருக்கினோம்னா இந்த மைனஸ் இன் மைனஸ் ரெண்டுமே ப்ளஸ் ஆகிடும். 0.2 2 தர 10 மேலுக்கு இந்த 3 போனிச்சுன்னா அந்த 3ஓட சேர்ந்து 10 6 ஆகும். ஆக இதை சுருக்கினோம்னா 0.1 ஆன்சர் வரப்போது 1 தர 10 5 வோல்ட் மீட்டர் -1. அப்போ ஈக்கு நாங்கள் ரெண்டு விதமாக அலகு குறிக்கலாம், நியூட்டன் கூலோ -1 என்னும் வோல்டேஜ் மீட்டர் -1 என்னும். அடுத்த பி பார்ட், உயர் சக்தி துணிக்கைகளையும் போட்டோன்களையும் உணர்வதற்கு பயன்படுத்தப்படும் ஓர் ஒழுங்கமைப்பின் ஒரு பகுதி மேலே A5 விவரிக்கப்பட்டதனை ஒத்தது. அனோட் டு ஏ ஆனது அலகு நீளத்திற்கான ஏற்றம் லம்டா ஆக இருக்கும் அத்தகைய ஒரு ஒழுங்கமைப்பு வளிமண்டல அமுக்கத்தில் ஒரு சடத்துவ வாயு ஆகன் நிரப்பப்பட்ட ஓர் அறையில் உள்ளதென கொள்க. ஒரு போட்டோன் அறைக்குள்ளே புகுந்து எக்ஸில் உள்ள ஓர் ஆகன் அணுவுடன் மோதி ஓர் ஒளி இலத்திரனையும் ஓர் ஆகன் அயனையும் உருவாக்கும் ஒரு நிலைமையை கருதுக. அத்தகைய ஒரு இலத்திரன் ஒரு முதன்மை இலத்திரன் எனப்படும். ஆகன் வாயுவில் இத்தகைய ஓர் இலத்திரன் அயன் சோடியை உருவாக்க தேவையான சக்தி 30 இலத்திரன் வோல்டேஜ் ஆகும். இந்த படத்தை பாருங்க, இந்த படத்தை ஒத்ததான். இதுல அனோட்டுங்கிறது வந்துட்டு இந்த ஏ முடிவிடமா, ஏங்கிற முடிவிடம் தான் அனோட் முடிவிடம். வளிமண்டல அமுக்கத்தில் ஒரு சடத்துவ வாயு ஆகன் நிரப்பப்பட்ட ஒரு அறையில் இந்த அமைப்பு காணப்படுது. எக்ஸில் புகுந்த ஓர் ஆகன் அணுவுடன் ஒரு போட்டோன் அறைக்குள்ளே புகுந்து எக்ஸில் உள்ள ஓர் ஆகன், ஆக இந்த எக்ஸுங்கிற இடத்துல இருக்கிற ஒரு ஆகன் அணுவோட என்ன செய்யுது, அந்த போட்டோன் மோதுது. ஆக இங்கே வந்துட்டு ஃபோட்டோன் டிடெக்டர் தான் இது. அப்படி மோதுற ஃபோட்டோன் என்ன செய்யும், எங்களுக்கு தெரியும், ஒரு அணுவோட வந்துட்டு ஒரு ஃபோட்டோன் துணிக்கை மோதி நிற்கின்றால் அந்த அணுவில் இருக்கிற இலத்திரனோட அந்த ஃபோட்டோன் சக்தி இணைந்து அந்த இலத்திரன் உயர் சக்தி மட்டத்துக்கு செல்லும். அப்போ அந்த இலத்திரன் என்ன செய்யும், அந்த உயர் சக்தி மட்டம் காரணமாக அந்த அணுவிலிருந்து வெளியாகி சுயாதீனமாக மாறும். ஆகன் வாயு நேராயனாகவும் அடுத்தது இலத்திரனாகவும் பிரிகை அடையப்படும். அப்ப இந்த இலத்திரனை செல்ற ஒளி இலத்திரன் என்று அதுக்கு தேவையான சக்தி, ஒளி இலத்திரனையும் ஆகன் நேராயனையும் உருவாக்குறதுக்கு தேவையான சக்தி 30 இலத்திரன் வோல்டேஜ். கேள்வி எங்கள்கிட்ட கேட்காங்க, மேலே A5.1 குறிப்பிடப்பட்டுள்ள மின்புலம் காரணமாக முதன்மை ஒளி இலத்திரன்களின் தொடக்க ஆர்முடுகளின் பருமனுக்கான ஒரு கோவையை ME E note ஆகியவற்றின் சார்பில் எழுதுக. இங்கு ME ஆகிய முறையே ஓர் இலத்திரனின் திணிவும் ஏற்றமும் ஆகும். 30 இலத்திரன் வோல்டேஜ் கிடைச்சி இந்த இலத்திரன் பிரிகையடைந்து சுயாதீனமாக மாறிட்டோம்டா இந்த இலத்திரன் வந்துட்டு இப்போ இந்த மின்புலத்தில் காணப்படுது. ஆக நாங்கள் இங்கே இந்த இலத்திரனை நான் இந்த எக்ஸில் வரைகிறேன்.
எக்ஸில் இந்த இ இலத்திரன் மறையேற்றமுடைய இலத்திரன் காணப்படுதுன்னு சொன்னால் இந்த இலத்திரனில் என்ன நடக்கும்? மின்புலத்தினால ஒரு விசை தாக்கப்படும். அது இந்த மின்புலத்தின் இது மறைங்கிறதால மறையேற்றங்கிறதால மின்புலம், அதாவது ஈன்ற திசைக்கு எதிர் திசையில் அது விசையை உணரும். ஆக இந்த விசை வந்துட்டு எஃப்ங்கிற விசை எதிர் திசையில் தாக்க போகுது. தொடக்க ஆர்முடுகலுக்கு நாங்கள் சமன்பாடு காண்றதுக்கு எஃப் சமன் எம்ஏ போடுவோம். இதில் இங்கே தொழிற்படுற எஃப்ங்கிறது எதனால் வர எஃப்க்கு பதிலாக நான் இ இன்ட்டு கியூவை போடலாம். அதாவது இந்த இலத்திரண்ட ஏற்றம், கியூங்கிறது என்ன ஏற்றம், அப்போ இங்கே இலத்திரண்ட ஏற்றம்னு வரும். ஆகவே இ இன்ட்டு போடுவேன். இங்கே மின்புலம் வந்துட்டு இ நோட். அப்போ நான் ஏ சமன் என்னென்னு வரும்? E naught into E over M என்ற கோவை வரும். இந்த விசை காரணமாக ஒரு ஆர்முடுகல் ஒன்று காணப்படும். இந்த ஆர்முடுகளால் அந்த இலத்திரன் இப்போ அசைய போகுது. இரண்டாவது கேள்வி, இவ்விலத்திரன் தொடர்ச்சியாக ஆர்முடுகாமல் விடி எனப்படும் ஒரு நகர்வு வேகத்துடன் அனோட் டு ஏயை நோக்கி இயங்குவது ஏன் என விளக்குக. இங்க இந்த விசை தொழிற்பட்டாலும், ஆனால் இந்த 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 விசை தொழிற்பட்டாலும் அது ஆர்முடுகாது. ஏன் விசை தொழிற்பட்ட ஆர்முடுகணும்? இந்த இலத்திரன் எடுப்போம் நாங்கள். இது ஒரு இலத்திரன் மறையேற்றம், இதுக்கு எஃப்ங்கிற விசை தாக்குது, மின்புல விசை. அப்படி தாக்கியும் இது விடிங்கிற ஒரு நகர்வு வேகம், ஒரு மாறா வேகத்தோட போகுதுண்டா என்ன அர்த்தம்? எங்களுக்கு இந்த இலத்திரனுக்கு தடையாக ஏதோ தடை விசை காணப்படுது. ஆக இந்த தடை விசையிட பருமனும் இந்த மின் புலத்தினால உருவாக்கப்படுற விசையிட பருமனும் சமன். இதனால இது மாறா நகர்வு வேகத்தோட இது வெளியாகி போகுது. இந்த தடை விசை வந்துட்டு எப்படி பெறப்படும்? இங்க பார்ப்போம். இந்த இலத்திரனானது இது ஒரு வெற்றிடம் அல்ல, ஒரு இந்த முழு தொகுதியும் வந்துட்டு ஒரு ஆகன் வாயு நிரப்பப்பட்ட ஒரு தொகுதிக்குள்ள காணப்படுது. இந்த ஏ, அடுத்து இந்த சம அழுத்த மேற்பரப்புகள், இந்த மின்புல கோடுகள், இவை எல்லாமே ஒரு ஆகன் வாயு நிரப்பப்பட்ட ஒரு தொகுதிக்குள்ள. ஆகன் வாயுவில் வந்துட்டு ஆகன் அணுக்கள் காணப்படும். இந்த அணுக்கள்ல வந்துட்டு இந்த பயணிக்கிற இலத்திரங்கள் மோதுகை அடைவதனால அந்த மோதுகையின் காரணமாக தடை விசை பெறப்படும். அந்த தடை விசை காரணமாகத்தான் இது இந்த விசை காரணமாக பெற்றுக்கொள்கிற சக்தியை இழக்குது. அதாவது அந்த தடை விசையை விஞ்சும் வண்ணம் தான் இந்த மின்புலத்தின் விசை தாக்கி அதனால இது மாறா வேகத்தோட போய்கொண்டிருக்கும். அடுத்த வினா, ஓய்விலிருந்து தொடங்கிய முதன்மை இலத்திரன் மேலே குறிப்பிட்ட மின்புலத்தின் வழியே இயங்குகின்றதென கொள்க. ஆகன் அணுக்களுடன் அடுத்து வரும் இரு மோதுகைகளுக்கிடையே முதன்மை இலத்திரன் இயங்கிய சராசரி தூரம் 0.5 மைக்ரோமீட்டர் எனின் இரு மோதுகைகளுக்குமிடையே உள்ள மின்புலம் காரணமாக இலத்திரன் வோல்டேஜினாலான இரு மோதுகைகளுக்கிடையே முதன்மை இலத்திரன் இயக்கப்பாட்டு சக்தியில் உள்ள அதிகரிப்பை கணித்து வேறொரு ஆகன் அணுவுடன் மோதும் போது இன்னொரு இலத்திரனை வெளியேற்றுவதற்கு இச்சக்தியை கொண்ட முதன்மை இலத்திரனுக்கு முடியாது என காட்டுக. இந்த கேள்வியில அப்ப எக்ஸுங்கிற புள்ளியில் இருக்கிற இந்த இலத்திரனானது ஒரு மின்புலத்தின் கவர்ச்சி விசை காரணமாக, அந்த கவர்ச்சி விசை நாங்கள் பார்த்தோம், E note into இலத்திரன் ஏற்றம் E என்று தரப்படும். இந்த கவர்ச்சி விசை காரணமாக என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட அடுத்த ஒரு அணு ஒன்றை மோதும். அணு ஒன்றை மோதுற வரைக்கும் இடைப்பட்ட தூரத்தை தந்திருக்காங்க. எத்தனை? 0.5 மைக்ரோமீட்டராம். அப்போ அதுக்கடையில் என்ன செய்யும், இந்த விசை காரணமாக இந்த வேக வளர்ச்சி நடந்து ஒரு குறிப்பிட்ட முடிவு வேகம், அதாவது இந்த நகர்வு வேகம் வீதியை அடையும். இந்த நகர்வு வேகத்தை அடையிறதுக்கு அப்ப எங்களுக்கு இதில் கேட்டிருக்காங்க இயக்கப்பாட்டு சக்தியில் அதிகரிப்பொன்றை ஏற்படுமாம். ஆகவே இந்த இயக்கப்பாட்டு சக்தியில அதிகரிப்பொன்று ஏற்படும் தானே, இந்த அதிகரிச்சு ஆக லாஸ்ட் பெருமானம் தான். அப்போ இந்த இயக்கப்பாட்டு சக்தி, இதை அடைந்து கொண்ட இயக்கப்பாட்டு சக்திக்கான சமன்பாடு என்னென்னு வரும், ஹாஃப் எம்வி வர்க்கம் எம்விடி வர்க்கம்னு வரும். ஆனால் இங்கே இந்த சமன்பாடு நாங்கள் பாவிக்கல, ஏன்னா எங்களுக்கு இந்த இலத்திரன் ஒன்றோட திணிவு தரப்படலை, எம் தெரியாது. ஆகவே இந்த சக்தியை காண்றதுக்கான இன்னொரு வழி தான் என்ன, இந்த இயக்கப்பாட்டு சக்தி எப்படி பெறப்பட்ட சக்தி, அதாவது இந்த விசையானது இவ்வளவு 0.5 மைக்ரோமீட்டருங்கிற தூரத்துக்கு தொழிற்பட்ட விளைவாக உருவானது தானே. ஆக விசை ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு தாக்கினால் அந்த வேலை ஒன்று செய்யப்பட்டிருக்குது. அந்த வேலை தான் இங்கே இயக்க சக்தியாக ஹாஃப் எம்விடி ஸ்கொயர்டாக சேமிக்கப்படும். ஆக நாங்கள் இங்கே எஃப் இன்டு எஸ்ஸுக்கு நாங்கள் சமன்பாடு இருக்கலாம். இங்கே ஹாஃப் எம்விடி ஸ்கொயர்டுங்கிறத நான் என்ன செய்யலாம், விசை தர விசையின் திசையில் பொருள் அசைந்த தூரம்ங்கிறத வேலைக்கு சமப்படுத்தலாம். ஆக இங்கே விசை வந்துட்டு என்ன, E naught into E into நகர்ந்த தூரம் எஸ். இப்போ நாங்கள் இ நோட் எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் ஒன்றில் பார்த்தோம், 10⁵ வோல்டேஜ் மீட்டர் -1. இங்கே நாங்கள் ஈக்கு பிரதியிடை மேலும் பிரதியிடாமல் ஈண்டு வச்சு கொண்டால் நாங்கள் ஒப்பிடலும். ஏன் ஈவிங்கிற இந்த கணியம் மூலமாக நாங்கள் கம்பேர் பண்ணிடலும். அப்போ நாங்கள் ஈயை நான் சுருக்காமல் வச்சிருக்கேன். இடைப்பட்ட தூரம் எத்தனை, 0.5 மைக்ரோங்கிறதால 10⁶ எட் பண்ணணும். இதை சுருக்குவோம், 0.05. இங்கே மீட்டர் மீட்டர் வெட்டுப்பட்டு போயிட இலத்திரன் வோல்டேஜ் இந்த அலகு வரப்போகுது. ஆக இங்கே இலத்திரன் ஏற்றம் அழுத்தம் ஈவிங்கிற அலகுல கடைசியை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இப்போ நாங்கள் பார்ப்போம், கம்பேர் பண்ணுவோம். அவங்க ஏற்கனவே எங்களுக்கு தரவுல சொல்லிக்காங்க என்ன பாருங்க, ஓர் இலத்திரன் அயன் சோடியை உருவாக்க தேவையான சக்தி 30 இலத்திரன் வோல்டேஜ். இங்கே இவர் இந்த இவ்வளோ தூரம் இவர் விசை தாக்குறத்தின் மூலமாக இவர் இறுதியாக பெற்றுக்கொள்கிற சக்தி எவ்வளவோ 0.05 இலத்திரன் வோல்டேஜ். அப்போ இது வந்துட்டு 30 இலத்திரன் வோல்டேஜுங்கிறத விட சின்ன பெருமானம்ங்கிறதால இவர் அடுத்த ஒரு ஆகன் அணுவை மோதினாலும் அந்த அணுவை இவர் அயனாக்கம் செய்ய மாட்டார். ஆகவே இந்த போட்டோன் மூலமாக மாத்திரம்தான் அயனாக்கல் நிகழும். இந்த உருவான இலத்திரன் பயணம் செய்து பெற்றுக்கொள்கின்ற சக்தி மூலமாக அயனாக்கம் நிகழாது. இதன் மூலமாக காரணம் சொல்லேலும் 30 இலத்திரன் வோல்ட்டை விட இது குறைவாகப்படுவதன் காரணமாக இது இலத்திரனை வெளியேற்றுவதற்கு போதுமான சக்தியை கொண்டிருக்கவில்லை. இம்முதன்மை இலத்திரன் அனோட்டுக்கு கிட்ட இருக்கும்போது அது மேலே A2 குறிப்பிட்ட கோவையினால் தரப்படும் ஒரு உயர் மின்புலத்தை அனுபவிக்கின்றது.
இந்நிலைமையில் முதன்மை இலத்திரனானது இலத்திரன் அயன் சோடிகளை உருவாக்குவதற்கு மோதுகைகளுக்கிடையே போதிய சக்தியை பெறுகின்றது. இவ்வாறு உண்டாகும் துணை இலத்திரன்கள் அடுத்த அனோட்டில் சேரும் முன்பாக மேலும் இலத்திரன் அயன் சோடிகளை உருவாக்குகின்றன. இவ்வாறு ஒரு தனி முதன்மை இலத்திரனினால் உண்டாக்கப்படும் துணை இலத்திரன்களின் மொத்த எண்ணிக்கை வாயுவிற்கான விரியலாக்க காரணி எனப்படும். அனோட்டு கம்பி ஏற்றங்களை சேர்க்கத்தக்க ஆற்றல் அது ஒரு கொள்ளளவத்தின் இயல்பை உடையது என்பதை காட்டுகின்றது. இக்கொள்ளளவம் உணரி கொள்ளளவம் எனப்படும். அனோட்டு ஏற்றங்களை சேர்க்கும் போது இக்கொள்ளளவிற்கு குறுக்கே ஒரு சிறிய வோல்ட் அளவு பிறப்பிக்கப்படுகின்றது. உணரி கொள்ளளவம் 5 பிகோ ஃபெரட் ஆகவும் முதன்மை இலத்திரனால் உண்டாக்கப்படும் துணை இலத்திரங்கள் காரணமாக இக்கொள்ளளவிற்கு குறுக்கே பிறப்பிக்கப்படும் வோல்ட் அளவு 0.96 மில்லி வோல்டேஜ் ஆகவும் இருப்பின் அனோட்டினால் சேர்க்கப்படும் ஏற்றத்தை காண்க. இப்போ இது கொள்ளளவம் கேள்வியாக மாற்றிட்டாங்க. இந்த கேள்வியோட விளக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ இவங்க இந்த ரெண்டு பரப்பு காணப்படுக்குதானே, சமாந்தரமாக கற்றைகள் போகிறது, அடுத்தது அனோட்டு கம்பிக்கு கிட்ட. எங்களுக்கு பாருங்க, இதில் அனோட்டு கம்பிக்கு கிட்ட ஈட பெருமானம் கூடு. எங்களுக்கு தெரியும் இந்த விசை சக்தி, அந்த வேலை செய்யப்படுற வேலை வந்துட்டு எவ்வளவு சேமிக்கப்படுற அதில் காணப்படுற இயக்க சக்தி செய்யப்படுற வேலைக்கு சமன். இயக்கப்பாட்டு சக்தி ½ mv² Saman E into small e into S தூரம். இந்த இ வந்துட்டு அனோட்டு கம்பி கட்டு கிட்ட போகிற டைமில், ஆகவே இங்கே எக்ஸ் புள்ளியில் இருக்கிற டைமில் இ சிறியது, இங்கே அனோட்டு கம்பிக்கு கிட்ட நெருங்குற டைமில் இ பெரியதாகிறத காரணமாக இது போதுமான அளவு இலத்திரன் அயன் சோடிகளை உருவாக்க போதுமான அளவு சக்தியை பெற்றுக்கொள்கின்றது. அப்போ 30 இலத்திரன் வோல்டேஜுங்கிற சக்தியை விட கூட சக்தி ரெண்டு அயன்கள் இலத்திரன் உருவாக்கமடைந்து அது அயன்களோட மோதுறதுக்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் இந்த சக்தியை அடைந்து கொள்கின்றது என்று சொன்னால், அதனால் இலத்திரன் அயன் சோடிகளை இது தொடர்ச்சியாக இந்த பிரதேசங்களில் உருவாக்க போகுது. இந்த பிரதேசங்களில் இலத்திரன் அயன் சோடிகள் கூடுதலாக உருவாக்கப்படும். இந்த உருவான இலத்திரன்கள் எல்லாமே என்ன செய்யும், இந்த அனோட்டு கம்பி, அதாவது பிளஸ் ஏற்றப்பட்ட இந்த கம்பியை நோக்கி நகருதான், நோக்கி கவர்ந்து அந்த அனோட்டு கம்பியில் இந்த இலத்திரங்கள் தொடர்ச்சியாக சேமிக்கப்படுது. இது கொள்ளளவத்துக்கு ஒப்பானது என்று சொல்லி கொள்ளளவத்திர பருமன்கள் எல்லாம் தரப்பட்டிருக்குது. ஆகவே இங்கே நாங்கள் இக்கொள்ளளவைக்கு குறுக்கே பிறப்பிக்கப்படும் வோல்ட் அளவும் தந்திருக்காங்க, கொள்ளளவிட பருமனும் தந்திருக்காங்க. ஆக சியும் தெரியும் வியும் தெரியும்டா. இங்கே சேர்க்கப்படும் ஏற்றம் கியூ கேட்காங்க. எங்களுக்கு தெரியும் சிக்கான சமன்பாடு என்ன, கியூ ஓவர் we, இதான் பேசிக் சமன்பாடு. ஆக இங்கே கியூ கேட்காங்க. ஆகவே சி இன்ட்டு we என்று வரப்போது சி எவ்வளவு, 5 பிகோண்டா 10 12 ஃபெரட் தர வோல்டேஜ் வந்துட்டு 0.96 தர 10 3 பெருக்கினால் 4.8 தர 10 15 கூலோம்.
அடுத்ததை பார்ப்போம். இதிலிருந்து வாயுவிற்கான விரியலாக்க காரணியை காண்க. இப்போ பார்ப்போம், இவ்வளவு கூலோம் ஏற்றம் இதில் சேமிக்கப்படுகுதாம்னு சொன்னா, இப்போ இது விரியலாக்கம் அடைஞ்சு இலத்திரன்கள் எல்லாம் அந்த கொள்ளளவி, அதாவது அந்த அனோட்டுக்குள்ள கவரப்பட்டு இது உருவாக்கின கொள்ளளவத்தினால கண்ட ஏற்றங்கள் கியூவை கண்டுட்டோம். இந்த கியூவை வச்சு எத்தனை இலத்திரன்கள் வந்து சேர்ந்திருக்குன்னு பார்க்கலாமா இல்லை? ஏன் ஒரு இலத்திரண்ட ஏற்றம் எங்களுக்கு மேலுக்கு தந்திருக்காங்க 1.6 தர 10 சய 19. இங்கே காணப்படுற ஏற்றம் 4.8 தர 10 சய 15. ஆகவே நாங்கள் இங்கே இலத்திரங்கள் எண்ணிக்கையை காண்றதுக்கு மொத்த ஏற்றம் 4.8 தர 10 சய 15 கீழ் ஒரு இலத்திரண்ட ஏற்றம் 1.6 தர 10 சய 19. இங்கே கூலோம், இது கூலோம் இலத்திரன் -1. ஆக இங்கே இலத்திரண்ட நம்பர் வரப்போகுது. ஆக இதை பிரிச்சோமுண்டா இலத்திரன்கள் கவுண்ட் வந்துட்டு நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் 4.8 16 சுருக்கினா 3 முறை மேலுக்கு 10 சய 15 10 சய 19னா 10 சய 4 மேலுக்கு போனால் 3 தர 10 4 இலத்திரன்கள் காணப்படும். இங்கே வாயுட விரியலாக்க காரணிங்கிறது என்ன? இலத்திரன்கள மடங்கு. இவ்வாறு உண்டாகும் துணை இலத்திரன்களின் மொத்த எண்ணிக்கை தான் வாயுவிற்கான விரியலாக்க காரணியின் டெஃபினிஷன் தந்தீங்க. ஆகவே வாயுக்கான விரியலாக்க காரணி என்ன? 3 தர 10 4.